Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிதானித்து அறியுங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். தியானம். ஒரு ராஜ்யத்துக்கு ஒரு ராஜா இருப்பார். அவருடைய சிங்காசனம் அவர் வாசம் பண்ணும் இடத்திலே அமைக்கப்பட்டிருக்கும். தேவனுடைய ராஜ்யமானது எங்கள் இருதயங்களிலே வந்திருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசுதாமே அந்த ராஜ்யத்தின் ராஜாவாக இருக்கின்றார். நம்முடைய இருதயமானது அவருடைய சிங்காசனம் இருக்கும் இடமாக இருக்க வேண்டும். சில வேளைகளிலே தங்களை தேவனுடையவர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் மனிதர்களுடைய வெளியரங்கமான கிரியைகளும் அவருடைய பேச்சுக்களும் அவர்களை தேவ பக்தியுடையவர்கள் போல காண்பிக்கலாம். ஆனால் அவர்கள் இருதயமோ தேவனுக்கு தூரமானதாயும் மாம்ச இச்சைகள் நிறைந்தவைகளாகவும் காணப்படும். இது வெளிவேடமான வாழ்க்கை. சில வேளைகளிலே வெளியே இருக்கிறவர்களுக்கு குறித்த காலம் வரை வெளிப்படாமல் இருக்கலாம். சிலர் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இருதயத்தோடு வாழ்கின்றவர்கள், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கலாம். ஆனால் அந்த ஜெபமானது அவருடைய வாழ்க்கையிலே கருத்தற்றதாக இருக்கும். அவர்கள் இருதயமானது ராஜாவாகிய ஆண்டவர் இயேசுவின் ஆளுகைக்கு உட்பட்டதல்ல. அவருடைய இருதயம் ராஜாவாகிய இயேசுவின் சிங்காசனத்திற்கு ஏற்புடையது அல்ல. தேவராஜ்யத்துக்கென்று அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். இன்று பற்பல விதமான பிரிவுகளுடனும் உலக வாழ்க்கைக்கு ஏற்றபடி பல்வேறுபட்ட உபதேசங்களுடனும் பலர் எழுந்து வந்து இயேசுவின் நாமத்தை வீணிலே வழங்குகின்றார்கள். பரிசுத்த வேதாகமத்தை கருத்தோடு வாசியுங்கள். அந்த வார்த்தைகளை தியானியுங்கள். தேவ வார்த்தைகளை குறித்த விதண்டாவாதங்களுக்கு உங்களை உட்படுத்தாமல் ஊக்கமாக ஜெபம் செய்யுங்கள். உண்மையுள்ள இருதயத்தோடு தேவனை நோக்கி பாருங்கள். சத்திய ஆவியானவர் தாமே நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிப்பார். உங்கள் மனதில் தோன்றும் உணர்வுகளின்படி தீர்மானம் செய்யாமல் எல்லாவற்றையும் தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே சோதித்தறிந்து நலமானதை பற்றிக் கொள்ளுங்கள். மேலானவைகளை நாடுங்கள்.
ஜெபம் செய்வோம். சுத்த மனசாட்சியை எனக்கு தந்த தேவனே, கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததியின் நடுவே உம்முடைய சத்திய மார்க்கத்திலே நான் நடக்க எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இருந்து பத்தொன்பதாம் வசனம் வரை.